இன்னைக்கு நமக்கு கப்பல்ல எல்லாம் ஜிபிஎஸ் இருக்கு, சேட்டலைட் கைடன்ஸ் இருக்கு. அன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு கப்பல்ல போகும்போது கரை எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். பாய்மரங்களை வச்சு காற்றின் திசையை வச்சு போய்கொண்டிருக்கும் போது கரையை தேடும் போது கரையை கண்டுபிடிப்பதற்கு மாலுமிகளுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு. என்ன செய்வாங்க அப்படின்னா, காக்காய கப்பல்ல புடிச்சு கொண்டு வாங்க. காக்கா கப்பலுக்குள்ள இருக்கும்போது ஒரு தூரத்தில் கரை இந்த பகுதியில் இருக்கும் என்கிற அனுமானம் இருக்கும்போது காக்கா விட்டுருவாங்க. நல்லா கவனிக்கணும், ரொம்ப அழகான சித்திரம் இது. காக்கா இங்க கப்பல்ல இருந்து திறந்த உடனே நூத்துக்கணக்கான காக்கா கரையை நோக்கி போகும். காகத்தினுடைய அறிவு, காகத்தினுடைய இயல்பு நேரடியா கரையை நோக்கி போகும். எல்லா காக்காவும் இப்படி போகுது அப்படின்னா கப்பலின் மாலுமிக்கு தெரியும் அங்கே கரை இருக்கிறது, திருப்படா வண்டிய அப்படின்னு சொல்லி எல்லா கப்பலும் அந்த கடற்கரைக்கு போகும். இப்ப காட்சி, கடற்கரையில மீனவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் கடற்கரையில நிற்கும் போது ஏன் மொத்தமா ஒரு நூறு காக்கா வருது அப்படின்னா விருந்தினர்கள் வருகிறார்கள். காக்கா வருதுன்னா கடல்ல இருந்து யாரோ விருந்து ஆட்கள் வராங்க அப்படின்னு காக்கா கா கா கான்னு கத்துனா விருந்தாள் வராங்க அப்படிங்கிறது ஒரு ரெண்டாயிரம் வருடத்துக்கு முந்தைய மரபு செய்தி. வேற எங்கேயாவது இருக்கா? எந்த இலக்கியத்திலாவது படிச்சிருப்போமா? நம் தமிழ் சமூகம் அதை இன்றைக்கு வரைக்கும் கடத்திக்கிட்டே இருக்கு. ஏ வருது காக்கா மொத்தமா வந்து கத்துது, காக்கா வருதுன்னா யாரோ விருந்தாள் வராங்க அப்படின்னு இன்னைக்கு வச்சிருக்கோம்.